வணக்கம். செல்போனில் பேசும்போது நீங்கள் செய்யும் தவறுகள் இனிமேலாவது திருத்திக் கொள்ளலாமே. ஒரு எண்ணை சுழற்றிவிட்டு எதிர்முனைக்கு ரிங் போகிறதா என்று காதில் வைத்து கேட்டுக்கொண்டே இருப்பது தவறு. அந்த வேளையில்தான் கதிர்வீச்சு மற்றும் மின்காந்த அதிர்வுகள் கூடுதலாக இருக்கும். அது உங்கள் காதுகளையும் மூளையையும் கடுமையாக பாதிக்கும். எனவே எண்களை சுழற்றியதும் கைபேசியை முகத்துக்கு சற்று தள்ளி பிடித்து இணைப்பு கிடைத்து விட்டதை அறிந்ததும் காதில் வைத்து பேசுவது நல்லது. வீட்டிலும் அலுவலகத்திலும் செல்பேசியை உங்கள் சட்டை பையிலோ கையிலோ சுமந்து கொண்டிராமல் 4 அடி தள்ளி கண்ணில் படும்படி எங்காவது வையுங்கள். பேசும்போது மட்டும் எடுத்து பேசுங்கள். இதனால் அதன் கதிர்வீச்சிலிருந்து தப்பிக்கலாம். இரவு உறங்கச் செல்லும் போது முக்கிய அழைப்பு வரும் என்று எதிர்பார்த்து தலைக்கு அருகிலே கைபேசியை வைத்துக் கொண்டு தூங்குவது மிக தவறு. அது மூளையை தாக்கி நிம்மதியான உறக்கத்தை தடுக்கும். 6 மணி நேர நிம்மதியான ஓய்வை உடலுக்கும் மூளைக்கும் தர வேண்டுமானால் இதை தவிர்க்க வேண்டும். இதய அறுவை சிகிச்சை செய்து இதய துடிப்பு கருவி, அதாவது பேஸ்மேக்கர் பொருத்தி இருப்பவர்கள் அதிக நேரம் செல் பேசுவதை தவிர்க்க வேண்டும். செல்போனின் அலைவீச்சு இந்த கருவியின் இயக்கத்துக்கு மிகுந்த இடையூறு செய்யும். பெருமழை பெய்யும் போது, இடி தாக்கும் போது, மின்னல் வெட்டும் போது செல்போனில் பேசுவதை தவிர்த்தல் சாலச்சிறந்தது. அந்த வேளையில் அலைபேசியை ஒரு இடிதாங்கி போல செயல்பட்டு இடி மின்னலை உங்களை நோக்கி ஈர்த்துவிடும் அபாயம் உண்டு என்பதை மனதில் வையுங்கள். முடிப்பதற்கு முன் ஒரு ஆச்சரிய தகவல். இனி எதிர்காலத்தில் ஒவ்வொருவரின் சட்டைப்பையிலும் ஒரு தந்தி கருவி இருக்கும். இப்படி செல்போன்களின் தினசரி பயன்பாட்டை யுகித்து 1930ஆம் ஆண்டிலேயே சொன்னார் ஒருவர். அவர் யார் என்பதை அறிவீர்களா? வெளிநாட்டு அறிஞர் எவரும் இல்லை, தந்தை பெரியார் என்று தமிழர்கள் அழைக்கும் ஈவேரா, அதாவது ஈவே ராமசாமி அவர்கள் 1930ஆம் ஆண்டில் தொலைநோக்கு பார்வையுடன் வெளியிட்ட கருத்து இது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.